Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் மலைகளின் மாநாட்டுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து குவியும் மக்கள், ஸ்தம்பிக்கும் தர்மபுரி. இன்று நடக்க போகும் தரமான சம்பவம் இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே காசு, அதிகாரம், திரை கவர்ச்சி அப்படி எதுவுமே இல்லாம கருத்தில மட்டுமே மூலதனமாக வைத்து ஒரு பெருங்கூட்டத்தை கூட்டிய கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியின் கருத்தியல் தான் காரணம். அந்த அளவுக்கு யாரும் பேசாத பல அரசியலை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசுவது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய நன்மதிப்பை பெற்றுட்டு வருது. சொல்ல போனா இங்க இயற்கை வளங்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சியா தான் இருந்துட்டு இருக்கு. அதன் காரணமாக தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மரங்களின் மாநாடு, காடுகளின் மாநாடு, தண்ணீருக்கான மாநாடு அப்படின்ட்டு இப்போ மலைகளின் மாநாட்டை தருமபுரி மாவட்டத்துல போட்டிருக்காங்க. அதற்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து தம்பி தங்கைகள் ரயில் மூலமாகவும் பேருந்துகள் மூலமாகவும் இன்றைய தினம் தருமபுரியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு பெருங்கூட்டத்தை இன்றைய தினம் சீமான் அவர்கள் தருமபுரியில் கூட்டி காட்டுவார் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியின் வட்டாரங்கள் சொல்றாங்க. ரொம்ப முக்கியமா தருமபுரி மாதிரியான சாதிய இறுக்கம் நிறைந்த ஒரு மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை சமீப காலமாக பெற்றுட்டு வருது. சோ அதன் வெளிப்பாடாகவும் இன்றைய தினம் தருமபுரி மாவட்டம் மற்றும் அதனுடைய சுற்று வட்டாரத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, வேலூர், சேலம் போன்ற மாவட்டங்கள்ல இருந்தும் நாம் தமிழர் கட்சிக்கான கருத்தியல கேட்கறதுக்காக மக்கள் கூடுவார்கள் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுது. சோ முழுக்க முழுக்க திரை கவர்ச்சியை மட்டுமே மூலதனமாக வைத்து ஒரு சில நடிகர்கள் அரசியலை அணுகக்கூடிய இந்த சூழல்ல சீமான் அவர்கள் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் அப்படிங்கிறத பேசுறது மட்டும் இல்லாம செயல்பாட்டிலையும் அதற்காக மாநாடுகளை அறிவித்து மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையும் கருத்தியல் ரீதியாக அவர்களை தயார்படுத்தக்கூடிய வேலையும் செய்வது அப்படிங்கிறது இதுவரை தமிழ்நாடு கண்டிராத ஒரு விடயம். சோ இன்றைய தினம் தருமபுரியில நடக்கக்கூடிய இந்த மலைகளின் மாநாடு அப்படிங்கிறது மிகவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பெரும்பாலான சூழலியல் செயற்பாட்டாளர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா மாநிலங்களை சேர்ந்த முக்கியமான பல சூழியல் ஆர்வலர்கள் இந்த மாநாட்டில் சீமானோடு வந்து பங்கேற்பார்கள் அப்படிங்கிற தகவலும் தருமபுரியில இருந்து வந்த வண்ணமா இருக்கு. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மக்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு சாய்ஸ் இப்போ கிடைச்சிருக்கு. என்னன்னா நம்முடைய சுற்றுச்சூழலையும் மலைகளையும் மரங்களையும் பாதுகாக்கக்கூடிய எதிர்கால தலைமுறைக்கான ஒரு அரசியல் வேண்டுமா, இல்ல முழுக்க முழுக்க திராவிட அரசியலும் திரை கவர்ச்சினால் ஊறி போன ஒரு அரசியலும் வேணுமா அப்படிங்கிறத மக்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு நல்ல சாய்ஸும் ஏற்பட்டிருக்கு. சோ அதுல மக்கள் ரொம்ப தெளிவான முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.